அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து உங்க பஞ்சமஸ்தானமான 5ஆம் பாவகத்துல அமர்ந்து பஞ்சம சனியா அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு பலன்களை கொடுக்க போறார். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம். கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும், சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும், சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சனி பெயர்ச்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துற மாட்டார். உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜாதகம் வேறுபடும். கோச்சாரம் 20% ஒர்க் பண்ணும், பேலன்ஸ் 80% 80% அளவுக்கு உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின் படியும், அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க சுயஜாதகப்படிதான். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார், பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, ஆட்சி பலம் பெற்றிருக்காரா, நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இன்னொன்னு, சனி பகவான் கர்ம காரகன். அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார். நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார். கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், கர்ம காரகன், நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார். அதனால நல்லது பண்ணவங்க, நல்லது பண்றவங்க, நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம்.
விருச்சகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தை லைட்டா திரும்பி பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனி பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு சொல்லவே வேண்டாம். 7.5 சனியை கிட்டத்தட்ட நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்லணும். 7.5 ஆண்டுகளாக சனி பகவான் கொடுக்க வேண்டிய பலனில் பாதி அளவுக்கு பலன்களை கடந்த 2.5 ஆண்டுகளாக அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். கேந்திர ஸ்தானத்துல சனி பகவான் இருந்து பெருசா சுப பலன்களை ஏற்படுத்தலை.
பொதுவா 4ஆம் இடத்துக்கு பாவகிரகங்கள் போகும்போது பலமாகும். விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். அப்ப 4ஆம் இடத்துக்கு வரும்போது மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் விருச்சகத்துக்கு தொந்தரவை தான் ஜாஸ்தி சனி பகவான் ஏற்படுத்துவார். கடந்த காலகட்டங்கள்ல வண்டி வாகனம் சம்பந்தமான தொந்தரவுகளை நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கியவர்களுக்கும் தேவையில்லாத விரயங்கள், பழைய வண்டி வச்சிருக்கவங்களுக்கும் அடிக்கடி வண்டி வாகனம் ஏதாவது ரிப்பேர் ஆகி செலவு வச்சிருக்கும். முக்கியமா தாயுடைய உடல் நலத்துல அதிகப்படியான உபாதைகள் ஏற்பட்டிருக்கும். செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையிலையும் சில சிக்கல்களையும் சிரமங்களையும் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பார். என்ன காரணம்னா 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்தார் கடந்த காலகட்டங்கள்ல. வேலை ஸ்தானம் இது. அப்போ மேலதிகாரிகளோடையோ அல்லது சக பணியாளர்களோடையோ ஏதாவது ஒரு வகையில தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். வேலையில மாற்றம் இல்ல வேலையை விட்டு போற மாதிரியான சூழல் எல்லாம் நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரி, வேலையில தான் பிரச்சனை, பிசினஸ் பண்றவங்களாவது நிம்மதியா இருந்தாங்களா? அவங்களையாவது சனி நிம்மதியா விட்டாரா? அதுவும் இல்லை. என்னன்னா 10ஆம் இடத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையா சனி பகவான் பார்த்து தொழில் ரீதியான தடங்கல்களையும் நிறைய விருச்சக ராசி என்பர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகளா சனி பகவான் ஏற்படுத்தினார். தொழில பெருசா ஒரு வெற்றியை கொடுக்கல, வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கல, தொழில் அபிவிருத்தியில சுணக்கமான நிலை, தொழில் ரீதியா ஒரு மந்தமான போக்கை தான் கடந்த காலகட்டங்கள்ல ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்து விருச்சக ராசியையே சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா பார்த்தார். அப்போ உடல் உபாதைகள் நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். குறிப்பா எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தையே கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உடைச்சிருப்பார். நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு கடுமையான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்திருப்பார். என்ன வாழ்க்கை இது, நம்ம ஏன் வாழறோம்னு கூட ஒரு சிலர் யோசிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு ஆபரேஷன் பண்ற ரேஞ்சில் கூட போயிருக்கும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் அதிகமாகி இருக்கும். மருத்துவ செலவுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அடிக்கடி வந்திருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார், நோய் எதிரிகள் ஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம். அப்ப அடிவயிறு சம்பந்தமான உபாதைகள் நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தியிருக்கும். தன்னுடைய சுகம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் கை வச்சுட்டார். சுகபோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல தடங்கல்களை ஏற்படுத்திட்டாருங்கிறது தான் உண்மை. இடம் வாங்குறதுல தடை, வீடு கட்டுறதுல தடை, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடை, அசையா சொத்து சேர்க்கையில தடை, இது எல்லாமே தடங்கல்களை தாண்டி தான் உங்களுக்கு வந்திருக்குமே தவிர எடுத்த முயற்சியிலேயே, அதாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பெருசா எடுத்த உடனே உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்காது. ஒரு முயற்சியில கிடைக்க வேண்டிய விஷயம் 3-4 முறை முயற்சி செஞ்சுதான் அதுல உங்களுக்கு சக்சஸ்ங்கிறது கிடைச்சிருக்கும். சரி, லாஸ்ட் 2.5 இயர்ஸ் தான் இப்படி இருந்துச்சு, இப்பயாவது நல்லா இருக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க விருச்சக ராசி என்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல நல்ல மாற்றங்கள்ங்கிறது சனி பகவானுடைய பெயர்ச்சியினால, வரக்கூடிய சனி பெயர்ச்சியினால இருக்கும்.
காரணம், பஞ்சமஸ்தானத்துக்கு சனி பகவான் போறார். மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாரர். இது நீர் ராசி. விருச்சக ராசியும் ஆல்வேஸ் நீர் ராசி தான். பஞ்சம சனியா ஐந்தாம் பாவகத்துக்கு செல்லும் சனி பகவான் கிட்டத்தட்ட 90% அளவுக்கு உங்களுக்கு சுப பலன்களை நிச்சயமா கொடுப்பார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பாவகத்துக்கு சனி பகவான் செல்லும் போது உங்க நீண்ட கால விருப்பங்கள் நிறைவேறும். நீண்ட கால எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகும். உங்க ஆசைகள் நிறைவேறும். சனி பகவான் இருக்கும் இடத்துக்கு பெருசா எந்த கெடுபலன்களையும் ஏற்படுத்த மாட்டார். பார்க்கும் பார்வை இடங்களை தான் கெடுப்பார். அதாவது சனி பார்க்கும் இடம் கெடும். அந்த வகையில பஞ்சமஸ்தானத்துக்கு செல்லும் சனி பகவானால காதலில் கடந்த காலகட்டங்கள்ல பிரச்சனையோட இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல காதலில் வெற்றி கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்க திட்டமிட்ட விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வண்டி வாகன யோகம் மிக சிறப்பா இருக்கும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கு போயிருக்கார். அப்ப வண்டி வாகன யோகம் சிறப்பா இருக்கும். மண், மனை, வீடு, இடம், பூமி, மனை இதெல்லாம் வாங்க திட்டமிட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம். நிச்சயமா அசையா சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறதுல இருந்த தடங்கல்கள் நீங்கி சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானுடைய பார்வை பலன்கள் இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்னா, கலத்திர ஸ்தானம் ஏழாம் பாவகத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையா சனி பகவான் பார்க்கிறார். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்துல சில தடங்கல்களை மீறி வெற்றி கிடைக்கும். அதாவது திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து அதன் பிறகுதான் திருமண பாக்கியம்ங்கிறது கைகூடும். அதாவது பொண்ணு தேடி தேடி இல்லை மாப்பிள்ளை தேடி தேடி வெறுத்து போய் கடைசி ஸ்டேஜில் தான் உங்களுக்கு கை கூடும் கல்யாணம். குறிப்பா திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு சிறு சிறு பிரிவினைகள் இருக்கும். அதனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள்லையும் சில தொந்தரவுகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா இருந்துக்க முயற்சி செய்யுங்க. பார்ட்னர்கள் கிட்ட எங்கேயுமே கவனமா நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. புதுசா பிஸ்னஸ் பண்றவங்க கூட தனிச்சு பிஸ்னஸ் பண்றது நல்லது. பட் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அப்படின்னும் போது ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா பார்ட்னர்ஷிப் வகையில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இப்போ கூட்டு தொழில் பண்றவங்க உங்க பேர்ல பிஸ்னஸ் இருக்கு, பார்ட்னர்ஸை சும்மா வச்சிருக்கீங்க அப்படின்னா கரெக்டா இப்போ போய் அவங்களையும் ஜாயின் பண்ணி பத்திரப்பதிவு பண்ணிக்கோங்க. இல்லை அவங்க பேர்ல இருக்கு, நீங்க எல்லாம் பணமும் ஃபண்ட் எல்லாம் கொடுக்குறீங்க, பட் உங்க பேர்ல எதுவும் பெருசா இல்லை, நீங்க டச் இல்லாம இருக்கீங்க அப்படின்னா அதையெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கான பங்கை கரெக்டாக உங்க பேர்ல எழுதிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிச்சயம் ஏற்படலாம். நிச்சயமா நல்ல லாபத்தை கண்டிப்பா கூட்டு தொழில ஏற்படுத்துவார். ஆனா ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் கண்டிப்பா வரும். ஒரு சிலருக்கு எதிர்பாலினத்தவர் மூலமா வம்பு வழக்குகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க ஆணா இருந்தா பெண் மூலமாகவும், பெண்ணா இருந்தா ஆண் மூலமாகவும் ஏதாவது வம்பு வழக்குகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றவங்க பிரச்சனைகள்ல நீங்க தேவையில்லாம தலையிடாதீங்க. குறிப்பா எதிர்பாலினத்தவருடைய விஷயங்களை தலையிட வேண்டாம். அடுத்து சனி பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வரக்கூடிய லாபங்களை கொஞ்சம் கண்டிப்பா தடையை ஏற்படுத்துவார். மூத்த சகோதர உறவுகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால மூத்த சகோதர உறவுகள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இதுவரைக்கும் உதவி செஞ்சுட்டு இருந்த அத்தை மாமா மூத்த சகோதர வகையில வந்த உதவிகள் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் தடைபடலாம். அதனால இவங்களுடைய உறவு முறைகள்லையும் நீங்க கொஞ்சம் கவனமா விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. கூட்டு தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க பிசினஸ் பண்றீங்கனாலும் சரி, லாபங்கள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க கெரியர் பேஸ்டு கரெக்டாக பிளான் பண்ணி எதுவாக இருந்தாலும் பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே திருமணமாகி இரண்டாவது திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது சரியான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி என்பர்கள் இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா நிச்சயமா நல்ல வாழ்க்கை துணை அமைந்து வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததா செல்லும். அடுத்து சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானம் இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். அப்போ தன வருமானம் சற்று குறையும். வாக்கு சார்ந்த விஷயங்களால சில பிரச்சனைகள் இருக்கும். அதாவது நீங்க எங்கேயாவது வாக்கு கொடுத்தா சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியாம போகலாம். நீங்க கொடுத்த வாக்குனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகலாம். நீங்க நல்லதை நினைச்சு மற்றவங்களுக்கு ஏதாவது சொல்லி இருப்பீங்க, எனி அட்வைஸ் கொடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கு ரிவர்ஸ்டா திரும்பும். அதனால எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வந்துருங்க. தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்க பாருங்க. குடும்பத்திலையும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாத சூழலை சில நேரங்கள்ல ஏற்படுத்துங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்துல எவ்வளவுதான் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு குடும்பத்துக்காக நீங்க உழைக்கிறீங்கனாலும் குடும்பத்துக்காக கொடுக்குறீங்கனாலும் குடும்ப உறுப்பினர்கள் பெருசா உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. வெளியில என்னதான் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் இருந்தாலும் குடும்பத்துல உங்களை பெருசாலாம் கொண்டாட மாட்டாங்க. ஆனா அதை நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு நான் உங்களுக்காகவே உழைக்கிறேன், உங்களுக்காக தான் கஷ்டப்படுறேன், எவ்வளோ தியாகம் பண்றேன் இப்படிலாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது பிரச்சனையில தான் போய் முடியும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. பாசம் இருக்கும், ஆனா அதை பெருசா வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அதனால அதையெல்லாம் பெருசுபடுத்தாம குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு குடும்பத்துல தேவையில்லாத கடன்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துக்காக சில விஷயங்களை நீங்க பார்த்து பார்த்து பண்ற மாதிரி தான் இருக்கும். குடும்பத்துக்காக தேவையில்லாத ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கி சேர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்துல குடும்பமா இருக்கட்டும், ஆஃபீஸ் ஏரியாவா இருக்கட்டும், இல்ல வெளியிலையா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் வகையில இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் உங்க வாக்குக்கு பெருசா மரியாதை இருக்காது. அதனால எங்கேயும் தேவையில்லாம பேசாதீங்க. நண்பர்களானாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, யாருக்காகவும் எங்கேயும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. முன்னின்று அடுத்தவங்களுக்காக பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கடந்த காலகட்டங்கள்லயே பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் நண்பர்களுக்காகவோ அடுத்தவங்களுக்காகவோ வாக்கு கொடுத்து நிறைய அடி வாங்கியிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஆனாலும் திரும்பவும் சொல்றேன், இந்த காலகட்டத்தில் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. முன்னின்று எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. ஒரு சிலருக்கு பூர்வீகத்தினால ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம். பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்களுக்குள்ள ஈடுபடும் போது ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. நீண்ட காலமா புத்திர பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் குழந்தை பாக்கியம் சாதகமாகும். ஒரு சிலருக்கு உங்க குழந்தைங்களுக்கு உடல் உபாதைகள் சின்ன சின்னதா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடலம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்க பாருங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் குழந்தைகளுக்காக செய்யற மாதிரி இருக்கும். உங்க முயற்சி ஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சனி பகவான் இந்த காலகட்டத்தில் பஞ்சமஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கார். இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு நிறைய பண்ணுங்க. உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடும், ஒருவேளை குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்கும் பட்சத்துல பௌர்ணமி தினங்கள்ல குலதெய்வ வழிபாடும் செய்யறது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நிறைய குலதெய்வ வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு இதெல்லாம் பண்ணுங்க. நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து, கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து, காலில் காலணி இல்லாம, அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு, குடை, சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை, வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொது பலன்கள். இது போக உங்க சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும், அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது, சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க. இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உங்களால பயன்பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.